இதில் பாலத்துலேயும் வந்து அப்படியே மேவி ஓடுது பாருங்க வெள்ளம். பாலத்துக்கால போக வேண்டிய வெள்ளமும் போகுது பாலத்துக்காலே. இந்த வீட்டில் இருக்கிறாக்கெல்லாம் என்னென்னு போய் வெடிவினோம், நேற்று என்னென்னு போய் வந்திருப்பினோம். போக போக வந்து வெள்ளம் கூடிக்கொண்டே போகுது பாருங்க. அப்பா ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான், வெள்ளம் பாஞ்சு ஓடுது இருக்கு. அதில் ஒரு இடத்துல வந்து சரியான கூட வெள்ளம். நாங்கள் நடந்து போகிறதுல வந்து ஓகே. அடுத்த வந்து நான் பைக் எடுத்து வந்து போகணும். மெயினாக பாய்க்கிற பாதைங்க சங்கான பட்டுக்கோட்டை அங்கால இந்த மருதாமனை போகிறாக்கெல்லாம் மெயினாக பாய்க்கிற பாதை இதுதான். இதில் வந்து உண்மையிலேயே இதுகள் இல்லை, கண்டுகள் இல்லைன்னு தான் நிற்கிறேன். ஒரு கண்டுகள் இன்னும் பயிரிடையில. நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் தாண்டி வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு இடுப்பளவுக்கு மேல் தண்ணியில் வந்து புதஞ்சிருவோம். இதை தாண்டி இங்கே இதில் வந்து ஒரு இடம் இருக்குது, அதை தாண்டி வச்சோம்னா இடுப்பளவுக்கு மேல் தண்ணியில் வந்து புதஞ்சிருவோம். அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்கான எங்கே நிற்கிறோம் என்றால், அதாவது வந்து சங்குவேலியில் தான் நிற்கிறோம். அதாவது வந்து நாங்கள் இங்கே மருதாமடத்தால் வந்து அப்படியே நாங்கள் சண்டிலிப்பாய் போகிற பாதையில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சங்குவேலியில் தான் நிற்கிறோம். அதாவது வந்து இங்கே வந்து இந்த பாதையால் இருக்கிற ரெண்டு கரையை வந்து சுற்றி வர பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து தோட்ட காணிகள் தான் இருக்கும். சகலதும் வந்து நிறைய தோட்டங்கள். நாங்கள் அதுக்கு வந்து வீடியோலாம் எடுத்து போட்டிருந்தோம். நாங்கள் பூசணிக்காய் தோட்டம், கத்தரிக்காய், வெண்டிக்காய் அப்படின்னு நிறைய மிளகாய் தோட்டம், அப்படி வெங்காய தோட்டம் அப்படின்னு நிறைய தோட்டங்கள் தான் நடக்கிறது. நினைக்கிறேன். அதால் தான் வந்திருந்தேன். நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பயந்து கொள்வோம் தான் காண எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இங்கேருந்து போய், அதாவது நாங்கள் இப்போ வந்து ஒடுவிலேருந்து அப்படி உள்ளே வந்து நிற்கிறோம். இப்போ நீங்கள் வந்து சண்டிலிப்பாய் பக்கம் போக போகிறோம். போய்க்கு வந்து என்ன இருக்குன்னு காணொலி உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற வந்து புயலண்டா வாயா என்ன மாதிரி எனக்கு தெரியல. புயல்னு வந்துச்சு, காற்று அடிச்சிச்சு, பிறகு குறைஞ்சிட்டு, பிறகு திருப்பி அடிச்சிச்சு, திருப்பி குறைஞ்சிட்டு அப்படி தான் போய்க்கொண்டிருக்குது. இப்போ வந்து நான் இப்போ வந்து உள்ளே போய் நான் காட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து எல்லாமே தோட்ட நிலங்கள், வயல் நிலங்கள் தான். அதில் வந்து என்ன நிலைமையில இருக்குது, எவ்வளோ உயரத்துக்கு தண்ணி நிற்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மற்ற வந்து நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நாங்கள் காணொலிக்க போவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிலங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து வெள்ளை காடாக இருக்கும் பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் விதைச்சிருக்கணும். நெல் விதைச்சிட்டு இதான் இருக்க நெல் கொஞ்சம் வளர்ந்துட்டு, அதை மீறி வந்து வளர்ந்துட்டு, வெள்ளத்தை மீறி வளர்ந்துட்டு. எனக்கு இன்றைய வெள்ளம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதால வந்து மழை விட்டு தந்தால வெள்ளம் குறைஞ்சிருக்கால தெரியுதோ இல்லையோ தெரியாது. சில நெல்லுகள் வெள்ளம் பாருங்க அப்படியே தண்ணிக்குள்ளே புதஞ்சிட்டுது. வளராதது வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே போயிட்டுது. மிச்சம் அந்த வளர்ந்தது மட்டும் தண்ணிக்குள்ளே தெரியுது. மற்ற வந்து இதுக்கு நெல் விதைக்கிற சரியான குறைவாக இருக்கும். ஏன்னா இது முழுக்க வந்து தோட்டங்கள் செய்கிற ஆட்கள் எல்லாமே முழுக்க தோட்ட காணிகள் வந்து நெல் விதைக்கிற இடங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதால் திடீர்னு பார்த்தோன்னு வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கு, எல்லாம் இது மாதிரி இருக்கும். அதாவது வந்து கடல் மாதிரி இருக்க போது. மற்ற அங்கே அதை பார்த்தீங்கன்னா உதுல தெரியுறாங்க, அந்த தொங்கலில் தெரிகிற வந்து குளம். அந்த குளத்தையும் பாருங்க, வழியிலையும் பாருங்க, ரெண்டுக்குமே ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க. ஒன்றுக்குமே ஒரு வித்தியாசம் இல்லாத அளவுக்கு வந்து இதாக இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கொஞ்சம் தூரம் போய் காட்டிக்கொள்கிறேன். அதில் பைக் விட்டு வந்துட்டேன். இல்லை அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படி வந்து நான் இடையே இடையே வந்து போய் போய் நின்று நின்று சில சில முக்கியமான இடங்களை வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். மற்ற வந்து எல்லாருக்கும் நான் அடிக்கடி சொல்கிறேன் வந்து கொஞ்சம் அவதானமாக இருங்கோ. இனிமேல் என்ன நடக்க போதோ ஏதோ தெரியல, கொஞ்சம் அவதானமாக இருங்கோ.
பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் தான். சரி, இப்படி நாங்கள் பைக் எடுத்துக்கொண்டு அங்காலையும் போயிருக்க பார்ப்போம். அண்ட் இதில் பாருங்கள், அப்படியே வந்து முழு வெள்ளங்களும், அதாவது வீடுகளுக்கு இருக்கிற வெள்ளங்கள் எல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து வயலுக்கு தான் வந்து இதாக இருந்தது பாருங்கள். அப்படியே வயல் காணிகளுக்கு தான் வந்து சேருது. இப்போ இப்படி ஓடுதுன்னா நேற்றெல்லாம் இப்படி ஓடி கொண்டு யோசிச்சு பாருங்க. சகல வெள்ளங்களும் உங்களை பக்கத்தில் இருக்கிற வெள்ளம் அப்படியே அந்த காணுக்கால் அப்படியே ஃபுல்லாக வந்து வயலுக்கு தான் பெறுது. ஃபுல்லாக வந்து காணெல்லாம் நீட்டாக்கி விட்டுருக்கணும். நான் நேற்று ஃபுல்லாக நீட்டாக்கி செய்திருப்பினோம். என்ன வீடுகளுக்கு வெள்ளம் வந்துடும். அப்படி எங்காலெல்லாம் பாருங்க, அப்படியே வெள்ளங்களை அதில் ஒரு கோயில் எல்லாம் இருக்குது தூரத்தில், அதெல்லாம் அப்படியே வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. அப்படி எங்கால பாருங்க, இதில் வந்து நெல்லுகள் கொஞ்சம் மேவி தண்டிட்டுது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். பரவாயில்ல, கொஞ்சம் வெள்ளம் குறைஞ்சிருக்கால வந்து ஆட்கள் நடமாட்டம் இருக்குது. மற்ற வந்து இதில் இது என்னென்றால் நேற்றெல்லாம் பார்க்க எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து வெள்ளம் மேவி ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் இடங்கள் சில இடங்கள் உங்களுக்கு காட்டுறேன் இவ்வளோ வெள்ளம் ஓடுதாண்டு. அதை தாண்டி போய்க்க வந்து நேற்றுக்கெல்லாம் வந்து சரியாக வெள்ளம் ஓடி இருக்கும். பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து அப்படியே வெள்ளை காடாக தான் இருக்குது. அதில் எல்லாம் எருவு எல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த பறிச்ச வயலுக்கு பறிச்சது இங்கே பாருங்கள், அந்த வயலுக்கு பறிச்ச எருக்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளமாக தான் இருக்குது. நாங்கள் இன்னும் கொஞ்சம் அங்கால போய் பார்த்துக்கொள்வோம். கொஞ்சம் தூரம் தான் வந்திருந்தாங்க, உங்களை காட்டிக்கொள்வோம்னு வந்தால் அதில் ஒரு ஒழுங்காயம் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கொள்வோம். அப்படி இங்கே பாருங்க, இதில் வந்து அப்படியே வெள்ளம் வந்து மேவி ஓடுது. ரெண்டு பக்கம் வந்து அப்படியே அங்கே எங்களை ஓடிக்கொண்டிருக்குது. நேற்றெல்லாம் எக்கச்சக்கமாக ஓடி இருக்கும். இங்காலையும் பக்கத்தை ஓடுது. இங்காலையும் அப்படியே பார்த்தோம்னால் இதுக்குள்ளே வந்து ஒழுங்கைக்குள்ளே போகணும். நான் இதுக்கு தான் ஒருக்கா போய் இந்த தோட்டங்கள் வீடியோ எடுத்திருந்தேன். நான் ஒருக்கா மிளகாய் தோட்டம், கத்தரி, பூசணி அதில் இருந்த தோட்டம் வீடியோ எடுத்திருந்தேன். இது நாங்கள் இதுக்கு சும்மா ஒருக்கா பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்க, இந்த எருக்கள் குப்பைகள் அதெல்லாம் வந்து இங்கே தள்ளுப்பட்டு கிடக்குது. கொஞ்சம் தூரம் போகிறோம். அங்கால ஃபுல்லாக வந்து ரோட்டு தெரியல, அவ்வளோத்துக்கு வந்து இதாக தான் இருக்குது, வெள்ளமாக தான் இருக்குது. இதில் வந்து உண்மையிலேயே இதுகள் இல்லை, கண்டுகள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒரு கண்டுகள் இன்னும் பயிரிடையில. இந்த நேரம் வந்து இதுகளால் தான் வந்து மரக்கறிகள் எல்லாம் விலை கூடுறது. ஏற்கனவே மரக்கறிகள் வந்து சரியான டொப்புக்கு போயிட்டுது. நான் ஒரு நாளைக்கு வந்து சந்தையில் போய் மரக்கறியின் விலை விசாரித்து போட்டுக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்கான்னு. இப்போ சரியான விலை இதுக்கு போயிட்டுது மரக்கறியின் விலை. இவங்களால போய் பார்ப்போம். இதுக்கெல்லாம் நிறைய தோட்டங்கள்லாம் இருக்கிறது. எல்லாம் இனி அடுத்த முறை 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் அதுக்கு அப்படி தான் தொடங்குமென்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளங்களுக்கு என்ன செய்கிறது? மீன் எல்லாம் கிடக்குது. அது மீன் வர்ற அளவுக்கெல்லாம் இழுத்து பெய்திருக்கு. மழை எவ்வளோ பெய்திருக்கு பாருங்களேன். அந்த சில நேரம் வந்து இறைச்சலாக இருக்கும். இந்த மழை விட்டு விட்டு பெய்யதால் வந்து நான் ஒன்று மைக் ஒன்றும் கொழுவேல. இதெல்லாம் பூவை வெள்ளம் எக்கச்சக்கமாக இருக்குது. மற்ற இந்த வயல்கரைகளில் வந்து வீணாக வந்து இதண்டா கூட என்ன வந்து இதுகளுக்கு கிணறுகள் இருக்கும், கட்டுகள் இல்லாத கிணறுகள் எல்லாம் இருக்கும். அதுக்கு விழுந்தா ஒன்றும் செய்ய இயலாது. இதில் நானே இந்த ரோட்டை பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் தூரம் போய் அப்படியே பார்த்து போட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு காணொளி. நீங்கள் வந்து வீணாக அப்படியே போகக்கூடாது.
இதில் வந்து கடல் மாதிரி தான் கிடக்கு பார்க்க, வயல் மாதிரியே இல்லை. ஃபுல்லாக வந்து கடல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு கண்டுகள் ஒன்றும் இல்லாமல் இருக்க வந்து பார்க்க ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்குது, கடல் மாதிரி தான் இருக்குது. இது தொடர்ந்து ஃபுல்லாக வெள்ளம் தான், ரோட்டு முழுக்க மூடிட்டுது. இதில் நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் தாண்டி வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு இடுப்பளவுக்கு மேல் தண்ணியில் வந்து புதஞ்சிருவோம். இதை தாண்டி இங்கே இதில் வந்து ஒரு இடம் இருக்குது, அதை தாண்டி வச்சோம்னா இடுப்பளவுக்கு மேல் தண்ணியில் வந்து புதஞ்சிருவோம். இப்படி தான் போய் கொண்டிருக்குது. சரி, நாங்கள் அப்படியே வந்து அங்காளி பக்கம் போய் அப்படியே சண்டில் பாய் வரைக்கும் பார்த்து கொண்டு போக போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்ட்டு பார்த்து கொண்டு போவோம் நிலவரத்தை. முடிஞ்ச வரைக்கும் காட்டக்கூடிய சில இடங்கள் அதெல்லாம் நான் உங்களுக்கு காணொலியில் காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, என்ன மாதிரி இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மேலும் மேலும் போகிற காணொலிகளை பார்த்துக்கொள்ளலாம். அது புயல் வந்து எனக்குண்டா வேறாத மாதிரி தான் கிடக்குது. கிடைக்க கிடைக்க விட்டுட்டு விட்டுட்டு போகுது, சும்மா அடிக்குது போகுது, அப்படி தான் கிடக்குது. பாப்பா என்ன மாதிரி தெரியல, நியூஸ் கிடைச்சா உங்களுக்கு பயந்து கொள்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு ஒழுங்காக போகுது. இது வந்து நாங்கள் அதில் கொஞ்சம் தூரம் தான் வந்து நாங்கள் ஒழுங்காக போகுது. சரியான வெள்ளமாக இருக்குது. போகலாம் முதற்களை,
தண்ணி கூட தம்பி போயிடாமண்டா போய் பாருமே.
நான் கொஞ்சம் நடந்து தான் போய் பார்க்க போகிறேன்.
நான் அதான் திரும்பி வந்தேன்.
தண்ணி கூட நிற்கிதான், நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். ஓ சரியா கூட. அதில் வந்து ரெண்டு அண்ணா மாதிரி வச்சவ இதால் மீன்காரர் வந்தவராம் வந்து ரோட்டு தெரியாம வந்து வயலுக்கு ஒரு டேராமன்னு சொல்லியிருந்தவர். குளத்துக்கு வந்து வெள்ளம் பாருங்க. இதுக்குள்ளேயே மாக்கள் இந்த வீடுகள் கிடக்கு பாருங்க. 3x போட்டு காட்டுறேன். அங்கே அதில் வீடெல்லாம் இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிறாக்கெல்லாம் என்னென்னு போய் வெடிவினோம், நேற்று என்னென்னு போய் வந்திருப்பினோம். போக போக வந்து வெள்ளம் கூடிக்கொண்டே போகுது பாருங்க. அப்பா ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான். மேலே வயல்கரைகள் வந்து வெள்ளம் நிற்கும். ஆனால் இந்த மழைக்கு வந்து இப்படி எக்கச்சக்கமாக வெள்ளம் நிற்கிது. இதே சும்மா நார்மல் மழையாண்டா வெள்ளத்துக்கு வெள்ளம் நிற்காது, சும்மா அப்படியே தள்ளிட்டு போயிடும். இது வந்து இது கொஞ்சம் கூடின மழையாண்டால வந்து வெள்ளம் வெள்ளத்துக்கு நிற்கிது. அப்படி இந்த பாதையெல்லாம் சும்மா நார்மலாக ஒரு வெள்ளம் போகும்போது தான் நான் நிற்கிறேன். யாரும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொள்ளுங்க என்ன மாதிரி இருக்குமெண்டு. யாரும் அங்கேருந்து சைக்கிளெல்லாம் வெறி நம்ம சைக்கிளால் இதாலெல்லாம் ஆட்கள் வந்து போயினோம். பழக்கப்பட்டண்டால வந்து வந்து போயினோம். அதில் எல்லாம் ஒரு அண்ணா வர்றார், அதெல்லாம் போக போகிறார். எங்களுக்கு பழக்கம் இல்லை, அதில் வந்து கொஞ்சம் நாங்கள் கவனமாக போன வந்தாலும் ஓகே. பள்ளம் எல்லாம் வருது. சரி, நாங்கள் அப்படியே வந்து வந்துட்டோம். போய் கொஞ்சம் தூரம் தான் போய் பார்த்தோம். நாங்கள் என்ன தூரம் போயில்லை. நாங்கள் வந்து ரோட்டுகள் வந்து உண்மையிலே வந்து நிறைய அப்படியே பள்ளமாக தான் போய் கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் இங்கால போய் மிச்ச இடத்தையும் பார்த்து கொண்டு போக போகிறோம். நிறைய இடங்களில் நிறைய பாதிப்புகள் இருக்கும். இங்கே வந்து ஒரு இடத்துலையும் வந்து விதைச்சு தான் நான் தெரியலை, விதைச்சேன் அது வந்து அதில் ஒன்று இருக்குது, வெண்டிக்காய் இருக்குது பாருங்க. அதில் வந்து வெண்டிக்காய் பயிரிட்டினம் அதெல்லாம் சரி அழிஞ்சிருக்கும் என்ன தெரியல. கொஞ்சம் உயரமாக வளர்ந்து நிற்கிது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கடல் கரை தட்டுற மாதிரி கரை தட்டி கொண்டு நிற்கிது வெள்ளம் பாருங்க.
அப்படி கரை தட்டி கொண்டு இருக்குது. அப்படி அதில் வந்து கொஞ்சம் வெள்ளம் மேவி ஓடுது. அதில் பார்த்து கொண்டு போவோம். ஓகே, இப்படி வந்து கொஞ்சம் தள்ளி வந்து நாங்கள் பாருங்க. இந்த புல் எல்லாம் ரோட்டு கரை கீறிட்டு அங்கே ஃபுல்லாக வந்து வெள்ளம். அதில் கொஞ்சம் தூரம் நடந்து போய் காட்ட போகிறேன். நான் பைக்கால் இங்கே வந்துட்டேன். பைக்கால் வந்து நிப்பாட்டிட்டு தான் அங்கே போய் கொள்கிறேன். இதை வந்து முள்ளு கிடந்து குத்துது. இங்கே பாருங்க, அதில் வந்து அப்படியே முள்ளு கிடந்து குத்துது. இந்த வயல் கரைகள் தானே நிறைய முள்ளுகள் எல்லாம் இருக்கும். இதில் கொஞ்சம் தூரம் நடந்து போய் காட்டுறேன். இதில் வந்து வெள்ளம் கொஞ்சம் கூட பாயுது. இதை விட இன்னொரு இடம் இருக்குது. அதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அதில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட பாயுது. இந்த புல்லுகள் எல்லாம் கரை ஒதுங்கி இருக்குது பாருங்க. விட்டுப்பட்ட புல்லுகள், மற்ற நெல்லுகள் மாதிரி தான் கிடக்கு. எனக்குன்னு பார்த்தா நெல்லுகள் மாதிரி தான் கிடக்கு. பார்க்க திடீர்னு பார்க்க ஃபுல்லாக வந்து அப்படியே கடல் மாதிரி தான் தெரியுது. உண்மையில வந்து இதில் வந்து இந்த மருதாமலம் போகிறாக்கள்லாம் மெயினாக பாய்க்கிற பாதைங்க. சங்கானை பட்டுக்கோட்டை அங்கால இந்த மருதாமலம் போகிறாக்கள்லாம் மெயினாக பாய்க்கிற பாதை இதுதான். அந்த பாதை இப்போ இந்த நிலைமையில இருக்குது. அங்கால வந்து சரியான கொஞ்சம் வெள்ளம் கூட சும்மா இருக்க நம்மளாக பார்த்துன்னு போவோம். இப்படி காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. என்ன இந்த ரோட்டுகளுக்கு வரைக்கும் கொஞ்சம் அவதானம் தேவை. என்னென்றால் இந்த இரவுகள் எல்லாம் வரைக்கும் கவனமாக வரணும். மாறி கறி கொஞ்சம் விட்டுட்டு வந்தால் கொஞ்சம் பள்ளம், அங்கால சரியான பள்ளம், அதில் நாங்கள் மாட்டுப்பட்டுருவோம். அடுத்து வந்து இன்னொன்று பைக்குகளுக்கு வந்து ப்ளக்குகளுக்கு இதுகளுக்கு தண்ணி போயிட்டேன்டா சரியான கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த இதுகளுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து வரணும். இந்த இது வந்து சரியான ஆழம், இதுங்களை வந்து நல்ல ஆழமாக போகும். ரோட்டு வந்து சரியான உயரமாக இருந்தது. நாங்கள் சும்மா சாதாரண நேரம் வெயில் நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்து சரியான ஆழமாக போகும். ஓகே, இப்படி தான் வந்து பார்த்துக்கொள்ளணும் வந்து நாங்கள். ஓகே, இப்படி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. சரி, நாங்கள் இப்போ வந்து இன்னும் அங்கால கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படி அந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுண்டா அப்படி நாங்கள் காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். மழை இன்னும் வெறுமோ தெரியல, மப்பா தான் இருக்குது. பார்த்துட்டு போவோம். மழை வந்து விட்டு விட்டு துமிச்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் கூட பெய்திச்சு பெய்து கொஞ்சம் இதண்டு அது அவ்வளவு கண்டு இல்லை. நேற்றான மாதிரி அதுக்கு முதல் நாள் மாதிரி இல்லை. ஆனால் வந்து லைட்டாக துமிச்சு கொண்டு இருக்குது. மற்ற வந்து சரியான ஒரு குளிராக இருக்குது. சுற்றி வர வந்து சரியான ஒரு குளிராக இருக்குது. மற்ற இதெல்லாம் அந்த வயசானவர்களுக்கு சின்ன பிள்ளைகள்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். இந்த குளிருக்கு வந்து எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். அப்படி நாங்கள் இப்போ எங்கால வந்து பார்த்து கொண்டு போக போகிறோம். கோக்கோல் எல்லாம் தெரியுது. அதில் மீது சாப்பாடு கிடைக்க வந்து எல்லாம் பொறுக்கி கொண்டு தெரியுது. ஏன்னா இதில் வந்து இந்த சப்பை இதுகள் நெல்லுகள் அதுகள் எல்லாம் கரையோதுங்க தானே, அதெல்லாம் இதன்றதுக்கு வந்து பொறுக்கி கொண்டு தெரியணும் பாருங்க. இப்படி நாங்கள் நேராக வந்து நாங்கள் அதை வந்து அதில் இருக்கிற சேச்சடியெல்லாம் தாண்டி நேராக வந்து நாங்கள் வேறே இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து செடியாக வந்து வெள்ளம் அப்படியே தாண்டி ஓடும். கிண தூரத்துக்கு வந்து தாண்டி ஓடும் பாருங்க.
எக்கச்சக்கமாக பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்குது. நாங்கள் முதல்ல இதை கடந்தான் வந்து நாங்கள் என்ன ஒரு பயம் இதுக்கு பைக்கில் தண்ணி போடுமென்ற ஒரு பயம் தான் இருக்குது விரைக்க, மற்றும்படி வேறு ஒன்றும் இல்லை. இதில் நிறைய பேருக்கு இது இந்த காட்சியை பார்க்க வந்து ஒரு இது மாதிரி சீனரி மாதிரி இருக்கும். நிறைய பேர் நின்று ஃபோட்டோக்கள் இதெல்லாம் எடுத்து ரசிச்சுட்டு எல்லாம் போயினோம். நிறைய பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து வேதனையாக இருக்கும், இந்த வெள்ளங்களை பார்க்க ஐயோ இதுகளெல்லாம் பழுதாக போகுதே அந்த நிறைய வேதனையாக இருக்கும். மேலே இதற்கு நிறைய பயிர்கள் இல்லாத வந்து பெருசாக ஒருத்தருக்கு நட்டம்ன்றது குறைவாக இருக்கும். இந்த நேரங்களில் வந்து விதைக்கிற இருக்க நிலை இது தென்னந்தோப்பு பார்த்தீங்களா, இப்படி வெள்ளைக்காடாக இருக்குது தென்னந்தோப்பு ஃபுல்லாகவே. நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன். இதில் வெள்ளம் பாஞ்சு ஓடுது இருக்குது. அதில் ஒரு இடத்துல வந்து சரியான கூட வெள்ளம். நாங்கள் நடந்து போகிறதுல வந்து ஓகே. அடுத்த வந்து நான் பைக் எடுத்து கொண்டு போகணும். பைக் எடுத்து கொண்டு போய்க்க பைக் வந்து நின்றுச்சோ சம்பவம் தான், சிக்கல் இருக்குது. பிறகு உருட்ட வண்டியாக வந்து அவ்வளோத்துக்கு வந்து பெருசாக வெள்ளம் இல்லைன்றாலும் நம்பிக்கை போகலாம். நான் வந்து பைக்கெல்லாம் வேக உடைக்க ஃபீல் ஆகும், வந்து பெல்ட் எல்லாம் வழுக்கும், வழுக்கிறத வந்து ஃபீல் ஆகும். அதில் கயஸ் வேன் எல்லாம் வந்துட்டு திரும்பி போகுது. இதுக்கால போயிடலான்னுட்டு பாருங்க. ஓகே, இப்படியே வந்து பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்கு வெள்ளம். அவ்வளோத்துக்கு கிணக்காண்டி இல்லை, இந்த பாலத்தடியில் மட்டும் கொஞ்சம் கூட வரும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து அப்படியே வெள்ளைக்காடு தான். இங்கால அப்படியே ஃபுல்லாக போகுது. இங்கே அப்படியே அந்த எங்கே வயல் அப்படி மேனிப்பா பக்கம் வந்து இதுக்கு போகுது, அடியில் போகுது பாருங்க. சரி, இதில் பாலத்துலேயும் வந்து அப்படியே மேவி ஓடுது பாருங்க வெள்ளம். பாலத்துக்கால போக வேண்டிய வெள்ளமும் போகுது பாலத்துக்காலேயும். அதுக்கால போகிறது வந்து காணான்றதால வந்து இதுல எல்லாம் மேவி ஓடுது ஃபுல்லாகவே. இதில் வந்து உண்மையிலேயே வந்து இழுக்குது காலை, அவ்வளோதுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடுது. அங்கால இஞ்சாலி பக்கத்துக்கு இழுக்குது என்ன. இதை வந்து இதில் வந்து நாங்கள் இன்னொன்று சொல்லணும் என்னென்றால், இரவு நேரங்களில் வந்து இதால் பயணிக்க கொஞ்சம் கவனமாக பயணிங்கோ. ஏன்னா வந்து எங்களை இங்கே இழுத்து விட்டுச்சுண்டா சரியான கஷ்டமாக இருக்கும். பயணிக்கிற வந்து சரியான அவதானமாக பயணிங்கோ. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா திருப்பி போய் நான் அங்கே பைக் எடுத்து வந்து நான் தொடக்கிறதுக்கு திருப்பி போய் பைக் எடுத்து கொண்டு வரணும். இந்த நேரம் வந்து ரோட்டில் ஒரு மண் ஒன்றும் இருக்காது பாருங்க, எல்லாம் அழிச்சு கொண்டு போயிட்டுது. இங்கெல்லாம் புல்லெல்லாம் அப்படியே சரிஞ்சாங்கால போயிட்டுது. ஒரு வெள்ளை கடலுக்கு தென்னந்தோப்பு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. சரி, நாங்கள் அப்படியே அங்கே போய் தொடருவோம். ஓகே, இப்படி நாங்கள் அதை கடந்து வந்துட்டோம். கழகைக்கு வந்து அப்பா சரியான வெள்ளம் இருக்க சிட்டி பஸ் வர வந்துட்டுது. அப்பா இதில் வந்து நாங்கள் வந்து சொன்ன அந்த கிணறு தான். இதே மாதிரி தான் இதுக்கு கட்டில் அடிச்சு வச்சு பாருங்க, அப்படியே வெள்ளத்துக்கு மூடிடும். இப்படி இல்லை கிணறுகள் இருந்தால் வந்து இதுக்குள்ள போகாதீங்கோ, போனால் வந்து கஷ்டம். சரி, ஓகே, நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். என்ன வேணும் பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதான் நான் சொல்கிறேன் வந்து இதை வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்க, போகிறதெல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மேலும் வந்து வேறு எதுவும் இடம் கிடைச்சிச்சுன்னா அந்த இடத்துல காணொலியை வந்து நான் உங்களுக்கு சேர்த்து போட்டுக்கொள்கிறேன். ஓகே, நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.